நேயர்களுக்கு வணக்கம். GMK NOVELS சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அந்திகை சிறுகதை தொகுப்பில் பத்தாவது சிறுகதை, மகளிர் தினம். நங்கை மின்னிதழ் அலுவலகம். அதன் ஆசிரியர் நங்கை அடுத்த மாதம் வரும் மகளிர் தினத்திற்கு மின்னிதழில் பதிப்பிக்கப் போகும் தொகுப்புகளை பார்வையிட்டு கொண்டிருக்க அறையின் உள்ளே வந்தாள் அகல்யா. என்ன மேடம் இது, அடுத்த மாதம் மகளிர் தினத்துக்கு நான் சாதனை பெண்கள் உழைக்கும் கைன்னு சொல்லி பெண்கள் சிறப்பை பற்றி நியூஸ் தயார் பண்ணா நீங்கள் அதுக்கு எதிராக தயார் பண்ணி அதை போடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பத்திரிகைக்குன்னு ஒரு பெயர் இருக்கு. எதுக்கு இப்போ கத்துற? நான் போட போகிற செய்தி தான் உண்மை. உன் செய்தி ஆயிரத்தில் ஒருத்தரை பற்றி, நான் சொல்றது அத்தனை சராசரி பெண்களோட நிலைய. வருஷத்துல ஒரு நாள் வர தினத்துக்கு கூட சிறப்புகளை போடக்கூடாதா? எனக்கு புரியல மேடம் உங்க எண்ணம். உட்காரு அகல். அகல்யா அமரவும் ஒரு பட கிளிப்பிங் ஓடியது. அதில் வரும் பெண்களின் முகங்கள் மறைக்கப்பட்டு அவர்களின் குரல் மட்டும் கேட்க இருவரும் கவனத்தை திரையில் பதித்தனர். முதல் கிளிப். அதில் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியிடம் பேசும் காட்சி. தினம் குடிச்சிட்டு வந்து அசிங்கமாக பேசி அடிக்கிறதும் இல்லாமல் செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறாரு மேடம். இதை வீட்டில் சொன்னால் அனுசரித்து போன்னு சொல்கிறாங்க. குடிக்காதவன் யார் இங்கே, கொஞ்சம் நல்லா சரியாக போகும்னு சொல்கிறாங்க. எங்கே நான் வீட்டுக்கு வந்துட்டா ஊரு பேசும்னு பயம். நான் அவங்களுக்கு சுமையாக மாறிடுவேன்னு பயம். சீராட்டி வளர்த்த பொண்ணு இப்போ சுமையாக மாறிட்டேன். என்னால் அந்த நரகத்தில் வாழ முடியல. அடுத்த கிளிப். ஒரு பெண் மருத்துவர், அவரிடம் ஒரு பெண் நோயாளி பேசும் காட்சி. இப்படி அலர்ஜி வர்ற அளவுக்கு அந்த இடத்துல என்னம்மா செஞ்ச? பிறப்பு உறுப்புல முடி எடுக்கக்கூடாது தெரியுமா? டாக்டர் கேட்க, தெரியாது மேடம், அவருக்கு பிடிக்காது. சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி எடுக்க சொல்வார். ஏதேதோ செய்வார். வலிச்சாலும் அவருக்கு அதில் கவலை கிடையாது. உன் உடம்ப நீ தான் பார்த்துக்கணும். உன் புருஷன் என்ன சொன்னாலும் செய்வியா? அப்படியே. வேற என்ன மேடம் செய்ய? மாட்டேன்னு சொன்னா அசிங்கமாக திட்டு விழும். துரத்தி விட்டா பிறந்த வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. எனக்கு படிப்பும் இல்லை, தனியாக வாழ. என்ன செய்வேன் துணை இல்லாம? அகல், இவங்க ரெண்டு பேரும் படிக்காத பொண்ணுங்க. அடுத்து வர கிளிப் படித்த பொண்ணுங்க. மூன்றாம் கிளிப் ஓட அதில் ஒரு பெண் கவுன்சிலிங் எடுக்க அமர்ந்திருந்தாள். என்ன பிரச்சனைன்னு வெளிப்படையா பேசுங்க, அப்போதான் என்னால் உதவ முடியும். கவுன்சிலிங் தரும் பெண்மணி கூற, எங்களுக்குள்ள தாம்பத்தியம் நிறைவா இல்லை. அவருக்கு உச்சம் வந்துடும், எனக்கு அதில் நிறைவே இல்லை. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப சென்சிட்டிவ். ஏதாவது சொன்னால் உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணுவார். எனக்கு நிறைவா இல்லைன்னு சொன்னால் எங்கே அவரோட ஆண்மையை குறை சொல்கிற மாதிரி ஆகிடுமோன்னு பல நாள் சொல்லவே மாட்டேன். கல்யாணம் முடிஞ்சு ஒன்பது மாதம் ஆகியும் அவரால் நான் சந்தோஷமா இல்லை. செக்ஸ் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நானும் என்ன சமாதானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். போன மாதம் ஒரு நாள் அவர் கூப்பிட்டு என்னால் அவரோட சேர முடியல, சோர்வு. உடனே அவர் வார்த்தையை விட்டார், என்னால் அவருக்கு சந்தோஷம் இல்லைன்னு. கோவத்தில் நானும் ஒம்பது மாசமா நான் சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுலேருந்து பிரச்சனை. ஏன் மேம், எனக்கான காமத்தை கூட நான் கேட்கக்கூடாதா? அதுவும் என் புருஷன்கிட்ட? எனக்கு காமம் அதிகமாக இருக்கான், அசிங்கமாக பேசுகிறார். புருஷன்கிட்ட கேட்டால் வெறி, புருஷன் கேட்டால் மட்டும் அது சரி. என் துணைக்கிட்ட தானே இதை கேட்க முடியும். ஏன் தப்பு என்னன்னு சொல்லுங்க. அடங்கிப்போ, உணர்வை அடக்குன்னு சொல்லாதீங்க மேடம். ஒம்பது மாசமா அவர் மனசு காயப்படும்னு என் உணர்வை அடக்கி தான் வச்சிருந்தேன். நான்காம் கிளிப். கொலை செய்து தூக்கு தண்டனை கைதியாய் ஒரு பெண் அமர்ந்திருக்க அவளின் எதிரில் ஒரு ரிப்போர்ட்டர். இந்த கொலை திட்டமிட்ட கொலைன்னு சொல்றாங்க. சொந்த மாமனார் மாமியார் கணவனை கொல்ற அளவுக்கு என்ன கோபம் உங்களுக்கு? ரிப்போர்ட்டர் கேட்க, மென்டல் டார்ச்சர் சார். கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மேடம். வரதட்சணை கொடுமை. கல்யாணம்னு சொன்னப்போ எதுவும் வேண்டாம், உங்க இஷ்டம்னு சொன்னாங்க. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம்தான் அவங்க உண்மை முகம் வெளியே வந்துச்சு.
முதல்ல என் சம்பளத்தை எங்கள் வீட்டுக்கு தரக்கூடாதுன்னு ஆரம்பிச்சு என் பணத்தை, என் பெயருக்கு வர வேண்டிய சொத்து, இப்படி எல்லாத்தையும் அவங்க பெயருக்கு மாற்றிக்கினாங்க. என்னால் ஒரு நூறு ரூபாய் கூட என் வீட்டுக்கு தர முடியாது. படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு என் அப்பா, அம்மா, தங்கைக்கு நிறைய செய்யணும்னு இருந்தேன். எதுவும் நடக்கல. ஆம்பளை தான் சொந்த வீடு கட்டணுமா, பொண்ணு கட்டக்கூடாதா? என் அப்பா எனக்காக உழைச்சவர். அவருக்கு ஒரு வீடு கட்டணும்னு நான் முயற்சி செஞ்சேன். அதுக்கு அவ்வளோ தடை. கடைசியா என்னை ஆன்சைட் போக சொல்லி தொல்லை. தேவையெல்லாம் பணம் மட்டும்தான். எல்லாத்தையும் கண்டும் காணாதது போல என் புருஷன் வேற ஏதாவது பேசி சமாதானம் செய்து ஏமாத்திட்டு இருந்தார். அப்புறம்தான் தெரிஞ்சது, இது அவருக்கு ரெண்டாம் கல்யாணம். முதல்ல வந்தவ தற்கொலை செய்துட்டான்னு. எனக்கு சாக விருப்பம் இல்லை. நான் செத்தா இன்னொருத்தி வருவா இங்க, அதான் கொலை பண்ணிட்டேன். ஐந்தாம் கிளிப். மனநல மருத்துவரிடம் பேசும் பெண். ஏன் இவ்வளோ அமைதியா இருக்கீங்க? நீங்க சிரிக்கிறது கூட இல்லைன்னு கேள்விப்பட்டேன். ஏதாவது பேசுங்கம்மா. ஆசைப்பட்ட விளையாட்டு இல்லை, ஆடை இல்லை, படிப்பு இல்லை, அதனால நண்பர்களும் பெருசா இல்லை, பிடிச்ச புருஷன் இல்லை, நல்ல குடும்பம் இல்லை. அங்க என் உணர்வுக்கு, உடலுக்கு, மனசுக்கு மரியாதை இல்லை. யாருக்கும் என் எண்ணம் புரியல. அனுசரிச்சு போன்னு அம்மாவும் அக்காவும் சொந்தக்கார அத்தைங்க சொன்னாங்க. அதனால எல்லாத்தையும் சகிச்சுட்டு வாழ்ந்து மனசு மரத்து போயிடுச்சு. சத்தமா சிரிப்பும் வரல, கதறி அழவும் வரல, கோவம் கொஞ்சமும் இல்லவே இல்லை. நான் ஜடமாகி பல வருஷமாச்சு டாக்டர். கிளிப் முடிய அடுத்து வர அகல் வேண்டாம் என கூறியிருந்தாள். நமக்கு தேவை கொண்டாட்டம் இல்லை, வாழ்த்தும் பாராட்டும் இல்லை, உதவி. பெண்ணுக்கு பெண்ணே உதவி செய்யாத இந்த சமூகத்துல தேவை பெண்ணுக்கான உதவி. அவளுக்கு எது சரி, எது தப்பு, எது சுகாதாரம், இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவளுக்கு எல்லைய அவ தான் போடணும். அடுத்தவர் போட்ட கோட்டில் நிற்காதேன்னு சொல்லி கொடுத்து அவ தலை நிமிர சொந்த திடத்துல உழைச்சு சாப்பிட, அடிமை வாழ்க்கைய துரத்த அவளுக்கு தேவை உதவி. அதுக்கான மின்னிதழ் தான் இந்த மாசம் வரப்போகுது. தெளிவும் நிமிர்வும் தான் பெண்களுக்கு ஆயுதம். அதை கொடுக்க தான் நம்ம எழுத்தும் உழைப்பும் இருக்கணும். யாரோ ஆயிரத்துல ஒருத்தர் வெற்றி பெற்று இருக்கலாம். அவங்களை கொண்டாடி பெண்ணுக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி காட்டுறது முட்டாள்தனம்.
உண்மைதான் மேடம், எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையில உதவி தேவை. நீங்க செய்தது சரிதான். என்னால கேட்கவே முடியல. இதை எப்படி அந்த பொண்ணுங்க தாங்கி இருப்பாங்க? அகல்யா லேசாய் கண் கலங்க, இங்க பெண்ணுக்கு வெளியே போக தடை, கேட்ட படிப்ப படிக்க தடை, ஆண் உள்ள கல்லூரியில படிக்க தடை, சுதந்திரமா அதே நேரம் ஆபாசம் இல்லாத ஆடை அணிய தடை, முடிவெட்ட தடை, நகம் வளர்க்க தடை, வண்டி ஓட்டுறதுக்கு தடை, ஓடி ஆட தடை, ஆண் நட்புக்கு தடை, அவன் வீட்டுக்கு வர்ற தடை, காதலுக்கு தடை, விரும்பினவன் கூட கல்யாணம் செய்ய தடை. சரி, கல்யாணமே வேண்டாம்னு சொன்னாலும் துணை இல்லாம எப்படின்னு அதுக்கும் தடை. கல்யாணம் ஆகாம குழந்தை தத்து எடுக்க தடை. கல்யாணம் பண்ண அப்புறம் அதே தடைகள் வேற மாதிரி. புருஷன் சொன்னா ஒன்று ஒன்று அஞ்சு, மாமியார் சொன்னா எல்லாமே சரி. உனக்காக ஒரு விருப்பம், அது டிவியில பார்க்குற பாட்டில் கூட இருக்காது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரேன்னு சொல்றது ஆணுக்கு மட்டும்தான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா எல்லாமே மாறணும், எல்லாமே அனுசரிக்கணும். இதுல வலிக்க வலிக்க அவளை உருக்கி புருஷ வம்சத்தை விருத்தி செய்யணும். இதுல பெண்களுக்கு எவ்வளோ வலி, வேதனை, ஏக்கம், ஏமாற்றம்னு யாருக்கும் தெரியாது. எங்க பொண்ணுக்கே இன்னொரு பொண்ணோட வலி தெரியலையே. பெண்ணுக்கு பெண்ணே எதிரி. இதுதான் இந்த மகளிர் தினத்திற்கான தீம். இதுல தான் நம்ம பதிவுகள் இருக்க போகுது. மாற்றம் வர நம்ம மாறணும். பெண்கள் மாறாம, பெண்களே பெண்களுக்கு உதவாம, பெண்களே பெண்மையோட அருமை புரியாம இந்த மகளிர் தினத்துக்கு என்ன மதிப்புன்னு சொல்லு. அகல் முகத்தில் சிரிப்பு வர அவளும் நங்கையின் வார்த்தையில் உள்ள உண்மையை உணர்ந்து அவளின் உதவியை செய்ய முடிய செய்திருந்தாள். ஆசிரியர் குறிப்பு. வணக்கம். நான் சிறுகதைக்கு புதிது. எனக்கு தெரிந்த வகையில் எழுதியிருக்கிறேன். நான் இதுவரை கண்டு கேட்ட விஷயங்கள்தான் இந்த சிறுகதைகள். பெண்ணியம் பேசுறது ஈஸி. உண்மையான பெண்ணியவாதியாக எல்லா இடத்துலையும் இருக்கணும், அது முக்கியம். ஆணுக்கு நிகராக எல்லாம் வேண்டாம், உடன் இருக்கும் பெண்களுக்கு நிகராக நிற்க விடுங்க முதல்ல. இன்னொரு பெண்ணுக்கு மனசுல எந்த போட்டியும் பொறாமையும் இல்லாம உதவி செய்யுங்க.
Real queens fixes each other crown. உண்மையான ராணி என்பவள் சக ராணியின் கிரீடத்தை சரி செய்வாள். நீங்க ராணியா இருங்க, இன்னொரு ராணிக்கு உதவுங்க. பெண்மை என்பது பலகீனம் இல்லை. பெண்ணே உலகம், பெண்மையே மேன்மை. என் எழுத்துக்கு ஆதரவு தரும் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். அன்புடன், கௌரி முத்துகிருஷ்ணன். அந்திகை சிறுகதை தொகுப்பில் பத்தாம் சிறுகதையான மகளிர் தினம் நிறைவு பெற்றது. பெண்களை மையப்படுத்திய இந்த சிறுகதைகளை பற்றிய உங்களின் கருத்துக்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் நேயர்களே. அந்திகை சிறுகதை தொகுப்பின் வாசிப்பில் உங்களோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் காமாட்சி ஹரிஹரன். அன்பு அனைத்தும் செய்யும்.